வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Massey Ferguson 7250 DI tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson 7250 DI tractor தயாரிப்பு 2020ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து 2021 தான் பண்ணியிருக்காங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரே 1800 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. 4 டயர்களுமே கமலந்த டயர், ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி வந்து மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டின வண்டிங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டர் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆப்ஷன்ஸ் உள்ள இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பொம்பூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த 7250 DI tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,45,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. வண்டி வந்து ஃபுல் பெயிண்ட், ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இன்ஜின் கவனம் எல்லாமே தரமான பராமரிப்புங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பட வச்சு ஓட்டணும் வண்டிங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை எல்லாமே பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் போய் நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். எந்த ஒரு வேலையும் இல்லாமல் இந்த வண்டி வந்து உபயோகப்படுத்த முடியுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.